ஹலோ நண்பர்களே, வாங்க நம்ம அளவு ப்ளவுஸை வச்சுட்டு நம்ம பேக் சைடு இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு அளவு ப்ளவுஸை இப்படி எடுத்துக்கோங்க. அதை உள்பாகம் அந்த முன்னாடி இருக்கும் இல்லையா, அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பேக் சைடு மேலே இருக்க மாதிரி, பின்புறம் மேலே இருக்க மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த ஷோல்டரில் ஸ்டிச் பண்ணியிருக்கு இல்லையா, அந்த ஸ்டிச்சு டு ஸ்டிச் வச்சு நீட்டாக சுருக்கமே இல்லாமல் அந்த ஜாயிண்ட் இருக்குங்க இல்லையா, இடுப்பு டு இடுப்பு அங்கே அதை பாருங்கள், அந்த ஸ்டிச்சு எட்ஜு டு எட்ஜ் அந்த ஸ்டிச்சை நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி பண்ணுறாங்க இல்லையா, இந்த மாதிரி நீட்டாக வச்சுட்டு ப்ளவுஸை நீட்டாக பண்ணுங்கள். கொஞ்சம் சுருக்கம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு மாறும். ஸோ அப்படி போட்டுட்டு சில பேர் அயன் பண்ணி கூட போடுங்க பிகினர்ஸ்க்கு. இது மாதிரி பிகினர்ஸ்க்கு அது மாதிரி ட்ரை பண்ணால் தான் உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ஸோ இல்லைன்னா நல்ல ஒரு பர்ஃபெக்ட் ப்ளவுஸ் எடுத்து பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இந்த நெக்கு அழகாக ரெண்டுத்தையும் ஒரே ஈவனாக மடிச்சுட்டு எல்லாமே அப்படி நம்ம காப்பி தான் பண்ண போகிறோம். ஸோ ஈவனாக மடிச்சுட்டு எல்லாமே பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வச்சுட்டு அந்த கீழே நான் 1 இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க் மேலே இந்த ப்ளவுஸு வைக்கணும். பாருங்கள், இந்த 1 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது வந்து நம்ம வந்து ப்ளவுஸு மடித்து தைக்க, இடுப்பு பாகத்தை மடித்து தைக்கிறதுக்கு ஓகேங்களா. இது மேலே நான் அந்த ப்ளவுஸை அப்படியே போட்டுட்டேன். இந்த க்ளோஸ் சைடு ப்ளவுஸு பிட்டு, ப்ளவுஸோட பிட்டும் இல்லை ப்ளவுஸும் க்ளோஸ் சைடு நம்ம பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். இந்த ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் இருக்கணும். இப்போ பாருங்கள், அந்த அந்த முன்னாடி ஃப்ரண்ட்டு நெக் இருக்கு இல்லையா, அந்த நெக்கும் ஆம் இங்கே பிடிப்பு இல்லையா, அந்த கடைசி ஜாயிண்ட்டு அதுவும் கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வச்சுக்கோங்க. இப்போது மேலே ஷோல்டர் கேப் இருக்கும் இல்லையா, துணிக்கு கேப்பை, அது வந்து 3 or 3.5 வரும். நார்மல் வந்து 3.5 வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த கேப்பு எல்லாருக்குமே அது மெஷர்மெண்ட்டு தான். ரொம்ப ஃபேட்டாக இருக்கவங்களுக்கு மட்டும் 4 போகும். ஸோ ஓகேவா, ரொம்ப கொஞ்சம் ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு 2 போகும், 2.5 போகும். ஸோ நார்மல் சைஸு 3.5 இல்லைனா 3 தான், அதுக்கு மேலே போகாது. இந்த ஹார்ம் ஹோல்லேருந்து கரெக்டாக ஹிப்புக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஓகேங்களா. இப்போது கழுத்து வரைய போகிறோம். அது வந்து பர்ஃபெக்டாக அந்த உள் துணியை அந்த முன்னாடி இருக்க துணியை உள்ளே தள்ளிட்டு மேல் கழுத்து மட்டும் வர மாதிரி பண்ணணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஹார்ம் ஹோல் இப்போ எடுக்க போகிறோம். இந்த ஹார்ம் ஹோல் வந்து ஒரு ஃபிங்கரை அழுத்தி அந்த ஸ்டிச்சிங்கில் கரெக்டாக ஒரு மார்க் போடணும். அந்த பாருங்கள், நம்மளுக்கு தெரியுது பாருங்கள், அந்த ஸ்டிச் கரெக்டாக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அப்போ இந்த பக்கம் ஒரு மார்க் இருக்கு இல்லையா, அங்கே ஒரு ஃபிங்கர் வச்சு அழுத்தி அந்த ஹார்ம் ஹோல் வரைய போகிறோம். அவ்வளோதான். ஹார்ம் ஹோல் வரைய எதுக்கு நம்மளுக்கு இவ்வளோ கஷ்டம்னு நினைப்பீங்க, இது அவ்வளோ ஈஸி. இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் பாயிண்ட் வச்சதெல்லாம் அப்படியே ட்ரா பண்ண போகிறேன்.
இங்கே பாருங்கள், ஹார்ம் ஹோலும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கரெக்டான அளவு வச்சுருக்கோம். இப்போது 2.5 இன்ச்சு துணி, எக்ஸ்ட்ரா துணிக்கு 2.5 இல்லை 2 இன்ச்சு விட்டுக்கோங்க. அப்படி விட்டால் தான் நம்ம பாடியை குண்டாகும் போது நம்மளுக்கு பிரித்து விட ஈஸியாக இருக்கும். இப்போது மேலே ஆஃப் இன்ச்சு, அதாவது துணியை விட்டு கட் பண்ணுறது, ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு ஓகேவா, ஆஃப் இன்ச்சு அதுக்கு வேணும். இவ்வளோ தாங்க பேக்குக்கு. இப்போ நம்ம எல்லாமே ஒரிஜினல் அளவு வரைஞ்சிட்டோம். இப்போ மேலே கழுத்துக்கும் நம்ம எக்ஸ்ட்ரா அளவு வரைய போகிறோம். இங்கே வந்து ஹார்ம் ஹோல், இதுவுமே நம்ம ஒரிஜினல் அளவு வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா அளவு, அதாவது துணியை ஜாயின் பண்ணி கை வச்சு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட்டு தேவை. ஆஃப் இன்ச்சு போதும். ஆஃப் இன்ச்சாக தேவைப்படாது, கால் இன்ச்சு போதும். இப்போ கால் இன்ச்சு நான் துணி விட்டு தைக்கிறதுக்காக அந்த கேப்பு இப்போது ஆஃப் இன்ச் வச்சுட்டு அந்த ஹார்ம் ஹோலில் ஒரு சர்க்கிள் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? இப்போது கழுத்தோட எக்ஸ்ட்ரா அளவு, கழுத்துக்கு நம்ம ஹெம்மிங் பண்ணுவோம் இல்லையா, அந்த துணிக்கு துணி வச்சு தைச்சி திருப்புறதுக்கு அந்த எக்ஸ்ட்ரா அளவு வேணும். அப்போ தான் அது கரெக்டாக நிற்கும். இப்போ நான் எக்ஸ்ட்ரா அளவும் வரைஞ்சிக்கிட்டேன். அவ்வளோதாங்க, வெரி சிம்பிள். இந்த பேக் சைடு எடுத்தாச்சு.